திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஒரு நிதிநிலை அறிக்கை என்றால் ஆந்திராவுக்கு சந்திரபாபு நாயுடுக்கு பதினாறாயிரம் கோடி கொடுப்பது போல ஒரு தோற்றத்தை உண்மையில் பார்த்தீங்கன்னால் பிஆருக்கு நிதிஷ்குமாருக்கு முப்பத்தி அஞ்சாயிரம் கோடி உண்மையாக தருகிறார்கள் அதுக்கு வெள்ள நிவாரணத்துக்கு ஆனால் ஆந்திராவிலே சந்திரபாபு நாயுடுக்கு பதினாறாயிரம் கோடி கடனாக கூட தரவில்லை அது கடனுக்கு கேரண்டியாக சந்திரபாபு நாயுடு கேரண்டி எடுத்துக்கலாம் போய் நான் பதினாயிரம் கோடி கடன் வாங்குறேன் இதுக்கு அவர் அமலாவதி தலைநகரை கட்டுவதற்கு உத்தரவாதத்தை ஒன்றிய அரசு மட்டு தான் தரும் அதற்கான வட்டியையும் அசலையும் அவர் தான் யாரு சந்திரபாபு நாயுடு தான் இப்போ தரவிட வேண்டும் ஆந்திர அரசு தான் தரவிடும் இதில் என்ன தெரியுதுனால் இந்தி பேசுகின்ற பிஆருக்கு முப்பத்தஞ்சாயிரம் கோடி சொலையா எடுத்து கொடுத்துட்டார் ஆனால் இந்தி பேசாத ஆந்திர பிரதேசத்துக்கு பதினாறாயிரம் பதினாறாயிரம் கோடிக்கு வெறும் உத்தரவாதத்தை மட்டும்தான் இந்த அரசு இருக்கு இதில் என்ன தெரியுது சந்திரபாபு நாயுடு விஷயம் தெரிஞ்சவர்தான் கண்டிப்பாக வெகு இந்த மைனாரிட்டி அரசு வீழ்கின்ற நிலை வெகு நிறைவே விரைவில் வரும் என்று நான் கூறியே அதே போல் ஒன்றிய அரசு பார்த்தீங்கன்னா நான் சொன்னோம் எங்கள் முதல்வர் தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் பதவியேற்ற போது என்ன சொன்னார் எனக்கு வாக்களித்தவருக்கும் சரி எனக்கு வாக்களிக்காதவருக்கும் நான் முதலமைச்சர் அவர்களுக்கு முன்னேற்றத்துக்காக நான் உழைப்பேன் அவர்கள் ஐயோ ஏன் நான் மு க ஸ்டாலின் வாக்கு அளிக்கவில்லை என்று வருத்தப்படுற அளவுக்கு என் செயல்பாடு இருக்கின்றார் அதே தான் தொடர்ந்து இன்றைக்கு மூன்று ஆண்டுகளாக தமிழ்நாட்டு மக்களுக்கு வளர்ச்சிக்காக செயல்படுவார் ஆள் மோடி என்ன பண்ணுறார் அவருக்கு வாக்களித்த மக்கள் கூட ஓட்டு செலவு செய்யல இப்போ மைனாரிட்டி அரச தன்னை பிரதமராக இருக்குவதற்காக தக்க வைப்பதற்காக தொலைக்கொல காலாக இருக்கின்ற ஆந்திராவுக்கும் பீகாருக்கும் செயல்படுது மாமாரி வடை சொல்கிறத நீ பார்க்க முடியாது அப்படியே இந்த ரெண்டு பேர் மட்டும் சொன்னேன் வெண்ணைய ஆ சொல்ல பார்த்துருக்கலாம்ல ஏன் சொல்கிறது காரணம் இன்னமும் வந்து அவன் தங்களை காப்பாற்றிக்கிறாங்களா நீ சொன்னால பாரு மாதிரி சொன்னால் எல்லா பேரும் சொல்லு இல்லை சொல்ல முடியும் ஆ தமிழ்நாட்டிலேருந்து எங்கள் முதலமைச்சர் கேட்டார் முப்பத்தி ஏழாயிரம் கோடி நம்ம கேட்டோம் எதுக்கு வெள்ளத்தால் சென்னையில் வெள்ளம் வந்தது தூத்துக்குடியில் வெள்ளம் வந்தது கேட்டோம்ல எவ்வளோ கொடுத்தாங்க இரநூத்தி ஐம்பத்தி ஏழு கோடி அது நம்மளுடைய காசு தான் அவங்க காசாக இது வரைக்கும் ஒரு ரூபா கூட கொடுக்கல பெட்ரோலியல் கொடுத்துருக்கோம் நம்ம ஏன் கொடுக்கல அவங்க நம்ம பழி வாங்குறாங்க வந்தார் பிரதமர் ரோட் ஷோ போட்டார்ல இன்னைக்கு சென்னையில் வந்து வெஸ்ட் மாம்பலத்தில் அனுப்பிச்சார்ல என்ன பண்ணுறாங்க திருவிய கூட்டிகிட்டு மூடி முடி ஏன்னா அவர் ஏழைகள் இருப்பதை பார்க்கக்கூடாது கோயம்புத்தூரில் போய் ரோட் ஷோ போட்டால அந்த மெட்ரோ ரயில் சிலத்துக்கு உப்பு கொடுத்தாங்களா இல்லை வெறும் ரோட் ஷோ பிரதமர் தான் மோடி தமிழ்நாட்டு மக்கள் இதை மன்னிக்க மாட்டார்கள் மறக்க மாட்டார்கள் தகுந்த பாடத்தை போட்டு